Love and support of the people. Okay, இதுதான், that is the only reason that I could face this. காரணம் என்னென்னா, இப்போ நான் வந்து நம்ம ஐபி நியூஸ்னு மாற்றினதுலேருந்து ரொம்ப நாளாக வந்து அஹ், நான் என்னோட வீடியோஸ் போடுறதில்ல. ஸோ எங்கே யார் பார்த்தாலுமே ஏன் வீடியோ போடல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காகவே I I used to sit and prepare and put videos. But only point is, இத்தனை பேர் நம்பிக்கையாக இந்த பையன் ஏதோ சொல்கிறான், அதில் ஏதோ இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த சேனலுக்கு போனால் நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. So that that is a very strong driving ஃபோர்ஸுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ், நம்மளோட ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரென்த் அப்படி. நீங்கள் பாருங்கள், சங்கத்திலையா இருந்தாலும் சரி, சங்க பரிவாரில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு? அவங்க பவர்லேயே வந்தாலும் அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அவ்வளோ சைல எனக்கு தெரிஞ்சு இப்போ velayudham ஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிஜேபியோட ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ velayudham ஜி. அவர் இறந்து போனப்ப ரீசெண்டாக அவரை பார்க்கறதுக்கு உண்டான பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. வேற ஃபோட்டோவே இல்லை அவரது. அவர் ஒரே ஒரு ஃபோட்டோ தான் எடுத்துக்கிட்டாரு. அந்த ஃபோட்டோ தான் வந்து எல்லாருமே எடுத்து பப்ளிஷ் பண்ணாங்க. That is the mindset of our people. So அதனால ideological strength and conviction is the only driving ஃபோர்ஸுங்க. வேற எது எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம பண்ணாலும் அதுக்கு ஒரு டைம் லைன் இருக்கும். அது கிடைக்கிற வரைக்கும், இப்போ மானிட்டரி ஆஸ்பெக்ட், அந்த காசு கிடைக்குதுன்னு பண்ணாலும் அது கொஞ்ச நாள் தான். ஆனால் நம்ம ஐடியாலஜிக்கலி கன்விக்டடாக இருந்தால் மட்டும்தான், கன்விக்ஷன் இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். ஆல்சோ நான் இன்னொரு விஷயமும் சொல்ல நினச்சேன். அஹ் இப்போ ஒரு உதவியாக நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, யாராவது முயற்சி எடுக்கிறாங்கன்னா, ஒரு யங்ஸ்டரோ இல்லை ஒரு வயது முதிர்ந்தவங்களோ ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா, நம்ம அதை உடனே வந்து அதில் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் பார்க்க வேண்டாம். Let us all try to support those people. யார் என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, அது ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு ஃபார்வர்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு அவருக்கு ஒரு தம்ஸ் அப் போட்டாலும் சரி, யாருமே எதுவுமே ஒரு ஒரு அப்ரிஷியேட் பண்ணலன்னா அது என்ன ஆயிடுதுன்னா, நாளைக்கு எதுக்கு நான் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. So let us all be appreciative of each அதருங்க. இப்போ சம்டைம்ஸ் இன்னைக்கு அஹ், கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கலாம், கம்மியான ஃபாலோவர்ஸ் இருக்கலாம், but eventually we will all cross the bridge அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு ஒரு முக்கியமான ஒரு நபர் சொன்னது, I not name him right now, என்னோட வீடியோ ஒரு லட்சம் பேர், என்னோட போஸ்ட் ஒரு லட்சம் பேர் பார்க்கணும்னு தேவை கிடையாது. ஒரு ஆயிரம் பேர், ஆனால் சொசைட்டியில் மீனிங்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆயிரம் பேர் அது பார்த்தா போதும், மெசேஜ் போயிடும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நாம கொஞ்சம் ஒர்க் பண்ணி அந்த ஒர்க்கை வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி. அது ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப், ட்விட்டர் எதுவாக இருந்தாலும் சரி, எக்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன மோட் ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் இருக்கணும், அதில் இறங்கணும். அஹ், நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, சோஷியல் மீடியாவில் be there, be decent, be civil and be united. இது மட்டும் தான் நம்ம சொல்ல வேண்டியது. ஏன்னா இப்போ நிறைய தடவை இந்த சோஷியல் மீடியா, பிஜேபியோட சோஷியல் மீடியா விங்கில் இருக்கிறனால we get complaints. இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, வெளியில் இருக்கவங்க இப்படி பேசிட்டாங்க.
ஹானஸ்டாக சொல்கிறேன், ஆக்ஷன் எடுக்கக்கூடாது if it is நான் bjp member. காரணம் என்னென்னா, ஆக்ஷன் எடுக்க முடியாது, அதுதான் உண்மை. But at the same time எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு ப்ளீஸ் சப்போர்ட் ஈச் அதர். இல்லை இவர் அன்னைக்கு இது மாதிரி பேசிட்டாரு, இல்லை நம்ம ஆட்களை இப்படி பேசிட்டாரு, அவங்க ஆட்களை இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற கிரட்ஜ் மட்டும் வேணாம். So be there, be patient and be united.